2019 model Dzire, 80,000 kilometre service record. Seat cover எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. மேட்டு எல்லாமே புதுசு. Tyre 4 tyre good condition. Body ரீப்ளேஸ்மெண்ட்லாம் கிடையாதுங்க. வண்டி தெளிவாக இருக்கும். நீங்கள் ஃபோட்டோவில் எப்படி பாருங்களோ அப்படியே இருக்கும், தெளிவாக இருக்கும் வண்டி. விலை வந்து 7.30 சொல்கிறாங்க. ஒரு ஓனருங்க. 2019 model Dzire, 80,000 kilometre service record. Seat cover எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. மேட்டு எல்லாமே புதுசு. Tyre 4 tyre good condition. Body ரீப்ளேஸ்மெண்ட்லாம் கிடையாதுங்க. வண்டி தெளிவாக இருக்கும். நீங்கள் ஃபோட்டோவில் எப்படி பாருங்களோ அப்படியே இருக்கும், தெளிவாக இருக்கும் வண்டி. விலை வந்து 7.30 சொல்கிறாங்க. ஒரு ஓனருங்க.